பணப்பிரச்சனை இன்று முதல் தொலைந்து போகும் அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க. இந்த காணொலி நீங்க பார்த்து தனுசு ராசிக்கான மந்திரத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இனிமேல் வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை நடக்க போறது. மகாலட்சுமி அருளால் உயர்ந்த நிலை, வீடு, வாகன நலன் எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. ஸோ இப்போ இது இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்குமே உண்டுங்க. இப்போ நம்ம எந்த ராசிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம்? மேஷ ராசிலேருந்து இப்போ இந்த தனுசு ராசி வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த விஷயத்தை நீங்கள் என்றைக்குமே ஞாபகம் வச்சுக்கோங்க. குருஸ்தானத்தில் இருந்து நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணுங்க. என்னென்ன பெண்கள் நீங்கள், உங்களுக்கு தான் இது மிக முக்கியமான பதிவு. இந்த கொடுக்கறதே சில ஆண்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க, கொடுக்குறாங்க. சில சில கணவர்கள்லாம் பார்த்துருக்கலாம், எங்கள் வீட்டுக்காரர் சாமியை கும்பிட மாட்டாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கயிறு கட்டிக்க மாட்டான், விபூதி வச்சுக்க மாட்டான், குங்குமம் வச்சுக்க மாட்டான். ஆனால் அவன் நல்லா இருக்கணும்னு மட்டும் நினைப்பான். அவன் நல்லா இருக்கணும்னு மட்டும் நினைப்பான். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடியவங்க அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஏதாவது சில வழிபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பண்ணுவாங்க. ஏதோ நம்ம இப்படி தான் இருக்கணும், நமக்கு நம்ம மூதாதையர்கள் இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, இப்படி தான் இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. எத்தனை பேர் கேட்குறாங்க? கேட்க மாட்டாங்க. நீங்கள் நல்லது சொல்லுங்கள், கேட்கவே மாட்டாங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் நித்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். மகாலட்சுமி அனுகிரகம் குரு குரு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய சில விஷயங்கள், தற்போது நாம் பார்க்கக்கூடியது பனிரெண்டு ராசிகளுக்கான மகாலட்சுமி அம்சம் பொருந்திய சில விஷயங்கள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், அதிர்ஷ்டம் நமக்கு நிரந்தரமாக நமக்கு இருக்கணுமா? ரெண்டாவது, மூடப்பட்ட அதிர்ஷ்ட சில விஷயங்கள்லாம் நமக்கு தடங்களாகி நிற்கிறதா? மகாலட்சுமி அனுகிரகமும் குலதெய்வ அனுகிரகமும் ஒரே நேரத்தில் நாம் இந்த அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும். ராசிக்கேற்ப எந்த மகாலட்சுமி உங்களுக்கு காவல் நிற்கிறாள், உங்க ராசிக்கேற்ப உங்களுக்கு எந்த மகாலட்சுமி துணை இருக்காங்க, அது மிக முக்கியம். இந்த மந்திரம் சொன்னால் கடன் கரைந்து போகும், வருமானம் வரும், எல்லா விஷயத்திலையும் தடைகள் உடையும், சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது ஒரு வீடியோ அல்ல, இது உங்கள் விதியை மாற்றும் பாதை.
ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பொதுவாகவே நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னு, சில நேரத்தில் நமக்கு பணம் சம்பாதிக்கிறோம், பணம் நமக்கு நிறையா கையில் தங்க மாட்டேங்கிறது. இன்றைக்கும் எத்தனை பேர் சொல்கிறாங்க, சா நேர்னா போனால் சறுக்குது சார், பத்து ரூபா சம்பாரிச்சு ஐம்பது ரூபா செலவு வருது சார், கொடுத்த இடத்துல பணம் எனக்கு வரல சார், நான் கேட்டு வாங்கிட்டு போனாங்க சார், தோ தந்துடுறேன், என்னுடைய கஷ்டத்துக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு நம்பி கொடுத்தேன் சார், இன்னைக்கு நான் ஏமாந்து நிற்கிறேன் சார், இன்னைக்கு கடன்காரனா நிற்கிறேன் சார், அவனுக்கும் சேர்த்து தான் நான் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு தலையெழுத்தா சொல்லுங்க, இதையும் சேர்த்து நான் இன்னைக்கு பாருங்க அவன் ஆள் அட்ரஸே இல்லாமல் இன்னைக்கு என்ன உன்னால் முடிஞ்சதை பண்ணு அப்படின்னு சொல்லி பேசுகிறான் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் தனக்குன்னு ஒரு வீடு, வாகனம், குழ குழந்தைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அம்சங்கள்லாம் இருந்து கூட சில பேருக்கு மற்ற கடனை அடைக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, சொந்த கடனை அடைக்கிறதுக்கு முடியல, அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ ராசிக்கேற்ப மந்திரத்தை சொல்லுங்க. உங்கள் ராசிக்கேற்ற மந்திரம்னு ஒன்று இருக்கும்ல, ராசிக்கேற்ற மகாலட்சுமி மந்திரம் குலதெய்வத்தோடைய அனுகிரகத்தோடு சேர்த்து சொல்லணும். அப்போ சொல்லும் பொழுது உங்களுக்கு அமோகமாக இருக்கும். கடன் தீரும், வாழ்க்கை மலரும், அதிர்ஷ்டம் பொங்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு. இது வந்து சாதாரண மந்திரம் அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அதீத சக்தி உள்ள மந்திரங்கள். இந்த மந்திரங்களை நம்ம வந்து சொல்றதெல்லாம் உண்டு. எப்படி சொல்லணும்? காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எப்போதுமே பிரம்ம முகூர்த்தத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் நாலரை ஆறுன்னு சொல்கிறோம், வீடு கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய நேரங்கள் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு டைம் இருக்குது. அப்போ அது மாதிரி விடைகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதுலேயும் நான் உங்களுக்கு முக்கியமான சில விஷயங்கள் சொல்கிறேன். ஒன்பது விதமான, நான் சொல்கிற மாதிரி ஒன்பது விதமான பொருளை வாங்கி ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு சுவாமி கிட்ட வைங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் எல்லாத்தையும் வாங்குங்க. வியாழக்கிழமை சாயங்காலத்தில், வியாழக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வாங்குங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரையில் மனதார பிரார்த்தனை செய்து உங்கள் ராசிக்கான மந்திரங்களை சொல்லி, மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி, குலதெய்வத்தா மந்திரம் சொல்லித்தரேன், அதையும் சேர்த்து நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி அனுகிரகம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கான மந்திரங்கள். பன்னிரெண்டு ராசிகளுக்கான, மேஷத்திலிருந்து மீன ராசி வரையில என்னென்ன மகாலட்சுமி மந்திரம் நம்ம சொல்லணும், எப்படி சொல்லணும். இந்த வீடியோ கடைசியில் இந்த ஒன்பது பொருட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி சொல்லணும், எப்படி வாங்கணும், அது பொருளோட அளவு என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு ராசிக்குமா நீங்கள் கேளுங்க. உங்களுக்கான வாழ்க்கை மாறும், உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசின்னு உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி, மூல நட்சத்திரம் தனுசு ராசி, அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது ஓம் சந்தான லக்ஷ்மி நமஹா, ஓம் சந்தான லக்ஷ்மி நமஹா, ஓம் சந்தான லக்ஷ்மி நமஹா. யார் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்கெல்லாம் சந்தான லக்ஷ்மி வழிபாடு பண்ணுங்க. ஓம் சந்தான லக்ஷ்மி நமஹா. என்றைக்குமே சந்தானம் குழந்தை பாக்கியத்தோடு இருக்கணும். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு சொல்லி எதுக்கு இது பண்ண, பதினாறு பேரும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு சொல்கிறாங்களா, ஆசீர்வதிக்கிறாங்களா, பார்த்துருக்கீங்களா முன்னோர்கள்லாம்? அதுதான். அதே போல் அந்த தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். இந்த குரு கடாட்சம், குரு பார்வை கோடி புண்ணியம். குரு பார்க்க கோடி புண்ணியம். குரு பா கெட்டு, அதாவது ஒருத்தனுக்கு கெடுதல் வரப்போறது அப்படின்னு சொன்னா அவன் ஜாதகத்துல குரு நல்லா இருந்ததுன்னு குரு பார்க்க கோடி புண்ணியம். இப்போ ஒரு ஓலை வீட்டில் ஒருத்தன் இருக்கான், சாதாரண ஒரு ஓலை வீட்டில் ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீட்டில் இருக்கான். அப்போ அவனுக்கு வந்து வீட்டில் குழந்தைகள்லாம் இருக்காங்க. வீட்டில் குழந்தை படுத்துன்னு இருக்கு. ஒரு பாம்பு வந்துடுது. அந்த பாம்பு அவனை கடிக்கிறதுக்கு அந்த குழந்தைய இது பண்ண தீண்டுறதுக்கு போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். குரு பார்க்க அது தட்டி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கெடுதல் தட்டி போயிடும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் உண்டு. சில இடத்துலலாம் பார்த்துருப்பீங்க. கடைசி நேரத்தில் உயிர் பிழைக்கிறது சில விஷயங்களை பார்த்துருக்கீங்களே, அதுக்கெல்லாம் குரு கடாட்சம் அப்படிங்கிறது இருக்கணும். அப்போது அந்த குருக்கான மந்திரம் என்ன, நம்ம என்ன மாதிரியான சில விஷயங்கள் பிரச்ச சொல்லணும். பணப்பிரச்சனை இன்று முதல் தொலைந்து போகும் அதிசயத்தை நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த காணொலி நீங்கள் பார்த்து தனுசு ராசிக்கான மந்திரத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இனிமேல் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை நடக்க போகிறது. மகாலட்சுமி அருளால் உயர்ந்த நிலை, வீடு, வாகன நலன் எல்லாமே உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது வியாழக்கிழமையில அம்பாளுக்கு குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. அம்பாளுக்கு குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. மகாலட்சுமி அஷ்டகம் கேளுங்க. கனகாதார சோஸ்திரம் கேளுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. புதிய சொத்து, பங்கு சந்தை லாபம், ஷேர் மார்க்கெட்லாம் நிறையா உங்களால் நிறைய சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். அப்போ உங்களுக்கான என்ன மந்திரம் நீங்கள் சொல்லலாம். ஓ மகாலட்சுமி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓ மகாலட்சுமி சகல சௌபாகியம் தேஹி தேஹி அனுகிரகம் குரு குரு, இதை சொல்லுங்க போதும். ஓ மகாலட்சுமி சகல சௌபாகியம் தேஹி தேஹி அனுகிரகம் குரு குரு. ஓ மகாலட்சுமி சகல சௌபாகியம் தேஹி தேஹி அனுகிரகம் குரு குரு. இது தனுசு ராசி சொல்ல வேண்டிய மந்திரங்கள். ஸோ இது இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்குமே உண்டுங்க. இப்போ நம்ம எந்த ராசிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம்? மேஷ ராசிலேருந்து இப்போ இந்த தனுசு ராசி வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த விஷயத்தை நீங்கள் என்றைக்குமே ஞாபகம் வச்சுக்கோங்க. குருஸ்தானத்தில் இருந்து நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணுங்க. என்னென்ன, பெண்கள் நீங்கள் உங்களுக்கு தான் இது மிக முக்கியமான பதிவு. இந்த கொடுக்கறதே சில ஆண்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க, கொடுக்குறாங்க. சில சில கணவர்கள்லாம் பார்த்துருக்கலாம், எங்கள் வீட்டுக்காரர் சாமியை கும்பிட மாட்டாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கயிறு கட்டிக்க மாட்டான், விபூதி வச்சுக்க மாட்டான், குங்குமம் வச்சுக்க மாட்டான். ஆனால் அவன் நல்லா இருக்கணும்னு மட்டும் நினைப்பான்.
அவன் நல்லா இருக்கணும்னு மட்டும் நினைப்பான். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடியவங்க அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஏதாவது சில வழிபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பண்ணுவாங்க. ஏதோ விட்ட குறை தொட்ட குறைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி. அப்போ ஒரு பெண்கள் ஆகப்பட்டவர்கள் எப்படி இருக்கணும், ஒரு பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. தலை வாரிக்கணும், தலைவாரி தலையை வந்து லூஸ் ஹேராக விடாமல் தலையை பின்னிக்கணும், ஜடை ஒத்த ஜடை போட்டுக்கணும், தலை பின்னிக்கணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு உண்டு. த பெண்கள் தலை பின்னிக்கணும் அப்படிங்கிறது. தலையை விரித்து போட்டுட்டு கோயிலுக்கு போகிறது, லூஸ் ஹேர் விட்டுட்டு எங்கே போகணுமோ அங்கே போகணும். ஒரு மாலுக்கு போகிறோம், ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறீங்கன்னு லூஸ் ஹேராக விட்டுட்டு நீங்கள் கோ கோயில் கோயிலுக்கு போகும்போது தலையை விரித்து போட்டுட்டு கோயிலுக்கு போகிறது. எந்த இடத்துக்கு தலையை விரித்து போட்டு போவாங்க தெரியுமா? சில பேர் இறப்பு வீட்டுக்கு தலையை விரித்து போட்டுன்னு போவாங்க, பார்த்துருக்கீங்களா? அங்கே அந்த அங்கே அழறவங்களும் அப்படி சில பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பெண்கள் இப்படி தான் இருக்கணும். திருமணம் ஆகாத பெண்களுக்கும் சொல்கிறேன், கையிலையும் ஒன்றும் இருக்காது, கழுத்துலேயும் ஒன்றும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. யார் அப்படி இருப்பாங்க சொல்லுங்கள்? கழுத்தில் ஒரு செயினாவது இருக்கணும், ஒரு மணியாவது இருக்கணும். இப்போல்லாம் அதெல்லாம் ஃபேஷன் ஆகி போச்சு. கழுத்தில் ஒன்றும் போடாமல் இருக்கிறது ஒரு ஃபேஷனு, கையில் வளையல் போடாமல் இருக்கிறது ஒரு ஃபேஷனு, ஒரு வாட்ச் மட்டும் அது ஒரு ஒரு இது ஒன்றே ஒன்று இருக்கும், அவ்வளோதான். கை எதுவுமே இருக்காது. ஒரு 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 பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸே இருக்காது. அதை பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரணமாக ஒரு ஒரு அந்த ஒரு பொண்ணை பார்த்தா நமக்கு பார்த்தா நல்லா, நீங்கள் இப்படியும் பாருங்கள் அப்படியும் பாருங்கள், உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். பொட்டு வைக்கிறது கூட எடுத்துக்கோங்களேன். இன்னைக்கு நீங்கள் உத்து பார்த்தா தான் தெரியும் அவங்க பொட்டு வச்சுருக்காங்களா இல்லையான்னு. ரொம்ப நீங்கள் உத்து பார்த்தா தான் பொட்டு வச்சுருக்காங்களா இல்லையான்னு. சில பேர் மட்டும்தான் இந்த குங்குமம் வைக்கிறது, இங்கே குங்குமம் வச்சுக்கிறது, மேலே நெ நெத்தியில் குங்குமம் வச்சுக்கிறது, திருமாங்கல்யத்தில் குங்குமம் வச்சுக்கிறது, கோவிலில் குங்குமம் கொடுத்தா கூட திரும்பி வச்சுப்பாங்க. இந்த குங்குமத்தை வச்சுக்கணும் அப்படிங்கிறது கோவிலெல்லாம் கூட பாருங்கள் சில பேர் வச்சுப்பாங்க. ஆத்மார்த்தமாக வச்சுக்கிறவங்களாம் இருக்காங்க. இன்றைக்கும் அந்த பயபக்தியோடு செய்யக்கூடிய பெண்கள் இன்றைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. கூட வர அவங்க பொண்ணுங்கள்லாம் எப்படி தெரியுமா இருப்பாங்க, பொட்டே இவ்வளோண்டு இருக்கும், கடுகுலையும் பாதிலையும் பாதிலையும் பாதி அவ்வளோதான் இருக்கும். அந்த நேரத்தில் சும்மா ஏதோ ஒரு குங்குமம் மாதிரி அப்படியே லேசாக. இந்த பொட்டெல்லாம் உங்களுக்கு எங்கே தான் கிடைக்குதுன்னு தெரியாது, கண்ணுக்கு தெரியாத பொட்டு. என்றைக்குமே மங்களகரமாக இந்த ரெண்டு புருவத்துக்கு நடுவில் குங்குமம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எத்தனை பேர் நீங்கள் வச்சுக்கிறீங்க சொல்லுங்கள்? மா அதுதான் அந்த மகாலட்சுமி அம்சம், மகாலட்சுமியோட ஒரு இது. அதெல்லாம் இருக்கணும், என்றைக்குமே இருக்கணும். சில பேர் வீட்டு பெண்கள்லாம் பாருங்கள், காலையில் தூங்கி எழுந்திருந்து குளிச்சு மூஞ்சலம்பி முகம் அலம்பிண்டு வாசல் தெளித்து முகம் அலம்பி பல்லு தேய்ச்சி வாசல் அலம்பி அதுக்கப்புறமா கோலம் போட்டு நெத்தியில் குங்குமம் வச்சுன்னு காஃபி போட்டு கூட்டு கொடுக்குற பெண்கள்லாம் இருக்காங்க. பார்த்துருக்கீங்களா? நம்ம இப்படி தான் இருக்கணும், நமக்கு நம்ம மூதாதையர்கள் இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, இப்படி தான் இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. எத்தனை பேர் கேட்குறாங்க? கேட்க மாட்டாங்க. நீங்கள் நல்லது சொல்லுங்கள், கேட்கவே மாட்டாங்க.
நீ சொல்கிறத சொல்லு, ஆண்டவன் எனக்கு ரெண்டு காது கொடுத்துருக்கான், இந்த காதில் வாங்குவேன், இந்த காதில் நான் உற்றுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காதை பொத்தி இந்த காதில் வாங்குறத மனசுக்குள்ளே வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்ததாக நம்ம இந்த பொருட்கள்லாம் நம்ம சொல்லியிருந்தேன். என்ன பொருட்கள்லாம்? ஒம்பது விதமான பொருட்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க குருஜி. என்ன ஒன்பது விதமான பொருட்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். வியாழக்கிழமையில் சுக்கரஹோரையில் வாங்கக்கூடிய பொருட்கள். முதல் விஷயம் வெட்டி வேர். நல்ல வெட்டி வேற, வாசனை வெட்டி வேற வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய்க்குள்ள வாங்கிக்கோங்க. கிழங்கு மஞ்சள், பூசு மஞ்சள் சொல்லுவோம், அதில் ஒரு ஒன்பது வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம், நல்ல வாசனையான பச்சை கற்பூரம் டப்பா வாங்கிக்கோங்க. அதை பிரிக்காதீங்க, டப்பாலே இருக்கட்டும். கருங்காலி கட்டைன்னு கடையில் கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் சின்ன சின்ன கட்டையாக கொடுப்பாங்க, சின்ன சின்ன பீஸாக இருக்கும், ஐம்பது கிராம் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் ஒரு ரெண்டு கட்டை. அதே போல் வசம்பு ஒரு ஒன்பது வசம்பு வாங்கிக்கோங்க. மஞ்சள் துணி வாங்கிக்கோங்க, இதெல்லாம் போடுற மாதிரி. கிராம்பு ஏலக்காய் பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்லுவோம், அதில் ஆறு சோழி வாங்கிக்கோங்க, ஆறு சோழி. வெண்கடுகு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க, வெண்கடுகு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே இது எல்லாத்தையுமே மஞ்சள் துணியில் அப்படியே வச்சு உங்களுடைய பேர், நட்சத்திரம், உங்களுடைய விஷயங்கள்லாம் அதில் எழுதி அதில் இருபத்தி ஐந்து ரூபாயோ ஐம்பத்தி ஒரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ காசையும் வச்சு க்ரீன் இங்கில் எழுதணும். க்ரீன் இங்கில் எழுதணும். எழுதி மடித்து மஞ்சள் குங்குமம் வச்சு மடித்து சாமிக்கிட்ட பத்திரமா வச்சுட்டு நான் சொல்லி கொடுக்கக்கூடிய ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இதெல்லாம் சூக்ஷ்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின மேலும் உங்களுக்கு விவரம் தெரியணும்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் நான் சொல்லியிருக்கேன், இந்த ஒன்பது பொருட்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இது எல்லாமே நம்ம வாங்கி சுக்கரஹோரையில் காலையில் வெள்ளி வியாழக்கிழமை சுக்கரஹோரையில் வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ள காலையில் சுக்கரஹோரை அந்த மாதிரி ஹோரையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திருந்து சுவாமிகிட்ட விளக்கேற்றி வச்சு குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, நீங்கள் எப்போதும் விளக்கு முத்து மாதிரி விளக்கெறியணும். விளக்கேற்றி விளக்கேற்றினதுக்கு அப்புறமா அந்த மந்திரங்களை சொல்லணும் சுவாமிகிட்ட. அந்த முடியெல்லாம் போட்டு இந்த பொருளெல்லாம் முடியெல்லாம் போட்டு ஆறு டு ஏழு இந்த இதெல்லாம் எடுத்து வச்சு சுவாமிகிட்ட மனசில் கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய மந்திரங்கள் மந்திரங்கள் பன்னிரெண்டு ராசிக்கான மகாலட்சுமி பூரண அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோடச மகாலட்சுமி, பதினாறு விதமான மகாலட்சுமி உண்டு. சில பேர் அஷ்டலக்ஷ்மி வீட்டில் வச்சுருப்பாங்க, எட்டு லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு கணக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோடச மகாலட்சுமி அப்படின்னு கணக்கு உண்டு. ஸோ இந்த மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், இந்த குபேர மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், மகாலட்சுமி அருள் நமக்கு எப்படி இருக்கணும். ஒவ்வொருத்தருக்குமே இது வரக்கூடிய ஒன்று. மகாலட்சுமி படம் வீட்டில் இல்லாதவர்களே இருக்காது. வாஸ்து கிரகலட்சுமி நம்ம வீட்டில் வச்சுருப்போம். உள்ளே வர மாதிரி தானியங்களை எல்லாம் உள்ளே போட்டுட்டு வர மாதிரியெல்லாம் நம்ம வச்சுருப்போம். அது பேர் வாஸ்து கிரகலட்சுமி. அதே போல் வீட்டில் உள்ளே வந்து வீட்டில் வந்தோடனே வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மகாலட்சுமி படம் இல்லாததே இல்லாததே இருக்காது. எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி படம் இருக்கும். மகாலட்சுமி படம் இருக்கும். தன ஆகர்ஷண எந்திரம் வச்சுருப்பாங்க. சில பேர் அதிர்ஷ்டலட்சுமி எந்திரம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம், அதிர்ஷ்ட தேவி படம், சொர்ணாகர்ஷண பைரவர் படம், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் அந்த செல்வத்துக்கான விஷயங்களுக்காகவே நிறைய வச்சிருப்பாங்க. அப்போ அந்த செல்வத்துடைய செல்வம் அப்படிங்கிற அந்த செல்வம் குறையாமல் இருக்கு, நம்மளுடைய தனம் நமக்கு குறையாமல் இருக்கு. முதல் விஷயம் பன்னிரெண்டு ராசிக்குமே நான் சொல்கிறேன், எப்போதுமே உங்களுடைய முதல் சம்பளத்தில் நீங்கள் வாங்க வேண்டிய முதல் விஷயம் குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு உப்பு பேக்கெட், அவ்வளோதான். உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரே ஒரு உப்பு பேக்கெட், வேறு எதுவும் வாங்க, முதல் உப்பு பேக்கெட் வாங்கி வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன மளிகை சாமான் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் முதல் விஷயம் உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரு ஐம்பது ரூபா போடுது அப்படின்னு சொன்னால் அது உப்புக்காக தான் இருக்கணும். கல் உப்பு, நைஸ் உப்பு, அது ஏதோ ஒரு உப்பு அப்படிங்கிறது ஒரு தானியமாக அதை முதல்ல அது வாங்கிடணும். உப்பு, அப்புறமா பச்சரிசி வாங்குங்க, அப்புறமா வெல்லம், பாசிப்பருப்பு, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வாங்கலாம். ஆனால் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான இந்த மூல மந்திர ஜபம், மூல மந்திரங்கள், சில விஷயங்கள், இது எல்லாமே நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. சரிங்களா? சூப்பர்.